வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு Pooja shelf cupboard வாங்கின வீடியோ தான் இது. புதுசு தான் இது. ரொம்ப சூப்பராக விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நிறைய கடைகளில் போய் பார்த்து தான் நாங்கள் வந்து இது செலக்ட் பண்ணோம். இது என்ன விலை, எங்கே வாங்கினோங்கிறத வந்துட்டு வீடியோட எண்டில் காட்டுறோம். ரெண்டு செல்ஃபில் தான் நாங்கள் செய்ய சொன்னோம். இது ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்த்து செஞ்சால் அது மாதிரி செய்வாங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து வாழை இலைலாம் வச்சு சாதம் வச்சு பிரசாதம்லாம் வச்சு படைக்கிறதுக்கு இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு கீழே வந்துட்டு நம்ம பூஜை சாமான், அதாவது சூடம், சாம்பிராணி, பத்தி, இது மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற விளக்குங்கள்லாம் வந்து இதில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். இதோட விலை வந்துட்டு 4500, 4500 ரூபா. இது வந்து குன்றத்தூரில் வந்துட்டு ஒரு பர்னிச்சர் கடையில் தான் இதை வாங்கணும். செய்ய சொல்லி போயிட்டு சைஸு சொல்லி நமக்கு எது மாதிரி வேணும் அப்படின்னு செஞ்சோன்னா அவங்களே செஞ்சுட்டு நமக்கு வீட்டுக்கு வந்து ஃப்ரீயாகவும் டெலிவரி பண்ணிடுறாங்க. 2 டேஸ்க்குள்ளேயே பண்ணிட்டாங்க. ரொம்ப சூப்பராக நல்லாவே. நிறைய கடையில் பார்த்தோம், எல்லாமே 7500 ரூபா அப்படி இருந்தது. இங்கே வந்து கம்மியாக தான் இருந்தது. Thank you friend.